സംഗീതം ആരാധ நெஹினோத் வாத்தியத்தில் செமினித் என்னும் ராகத்தால் வாசிக்க ராகத்தரவுனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம் கத்தாவே முடைய கோபத்திலே என்னை கடிந்து கொள்ளாதையும் முடி உக்கிரத்திலே என்னை தண்டியாதையும் என் மேல் இரக்கமாயிரும் கத்தாவே நான் பலநற்று போனேன் என்னை குணமாக்கும் கத்தாவே என் எலும்புகள் நடுங்குகிறது என் ஆத்துமா மிகவும் வியாகுலப்படுகிறது கத்தாவே எதுவரைக்கும் இறங்காதிருப்பேன் திரும்பும் கத்தாவே என் ஆத்துமாவை விடிவையும் முடி கிருபை நிமித்தம் என் மரணத்தில் உமை நினைவு கூறுவதில்லை பாதாளத்தில் உமை துதிப்பவன் யார் என் பெருமூச்சினாலே இழைத்து போனேன் ராம் முழுவதும் என் கண்ணீரால் என் படுக்கை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நினைக்கிறேன் துயரத்தினால் என் கண்கள் குழி விழுந்து போயிற்று என் சத்துருக்கள் அனைவர் நிமித்தமும் மங்கி போயிற்று அக்கிரமக்காரரே நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள் கத்தரின் அழுகையின் சத்தத்தை கேட்டார் கத்தரின் விண்ணப்பத்தை கேட்டார் கத்தரின் ஜபத்தை ஏற்றுக்கொள்வார் என் பகைஞர் எல்லாரும் வெட்கி மிகவும் கலங்கி போவார்கள் அவர்கள் பின்னாக திரும்பி சடிதிலை வெட்கப்படுவார்கள்